அதிமுக கூட்டணிக்கு புதிய ஆதரவை தரும் புதிய கட்சி, மகிழ்ச்சியில் எடப்பாடி, அதிர்ச்சியில் திமுக தலைமை. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், 2026 சட்டமன்றத்திற்குரிய வேலைப்பாடுகள் மிக தீவிரமாக போய்கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே வருகின்ற 24ஆம் தேதி முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிடுகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னொரு புறத்திலே நாளுக்கு நாள் அதிமுகவிற்கு கூட்டணி கட்சியினுடைய ஆதரவு, அதாவது மற்ற இடங்களிலிருந்து வரக்கூடிய ஆதரவு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படித்தான் நேற்று தினம் புதிதாக ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அதுவும் எடப்பாடி பழனிசாமி மூலமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவிற்கு தன்னுடைய ஆதரவு நிலைப்பாட்டை கொடுத்திருப்பது அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக பார்க்கப்பட்டுக் கொண்டு, அதாவது அதிமுகவிற்கு வரும் சட்டசபை தேர்தலில் தேசியவாத காங்கிரஸ், தமிழ்நாடு கொங்கு நாடு விவசாயிகள் கட்சி மற்றும் விஸ்வகர்மா புரட்சி கழகம் ஆகியவை ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து அதிமுக தரப்பில் அறிக்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள அவரது இல்லத்திலே நேற்று தினம் பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு விவசாயிகள் கட்சியினர் மாநில பொதுச் செயலாளர் கொங்கு ஆர் ராஜாமணி தலைமையிலே அக்கட்சியின் நிர்வாகிகள் நேரிலே சந்தித்து நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு எங்களுடைய ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாட்டை கூறியிருக்கிறாங்க. அதற்கு எடப்பாடி பழனிசாமி தனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வின் போது கழக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான MS Anand அவர்கள் உடனிருந்திருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியை சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள அவரது இல்லத்திலே நேற்று தினம் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா புரட்சி கழக மாநில தலைவர் மனோ சோழவராய தலைமையிலே அக்கட்சி நிர்வாகிகள் சந்தித்து நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுத்திருக்காங்க. மேலும் எடப்பாடி பழனிசாமியை சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள அவரது இல்லத்திலே தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் நரேஷ்குமார் தலைமையிலே அக்கட்சி நிர்வாகிகள் நேரடியாக சந்தித்து நடைபெறக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிற்கு தான் எங்களுடைய ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாட்டு முழுவரியாக அதிமுகவிற்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது தற்போது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த அதிகாரப்பூர்வமான தகவலை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் ஒரே நாளில் மட்டும் ஏகப்பட்ட கட்சிகளும் சரி, ஏகப்பட்ட அமைப்புகளும் சரி, சின்ன சின்ன அமைப்புகளும் சரி அதிமுகவிற்கு 2026 சட்டமன்றத்திற்குரிய ஆதரவு நிலைப்பாட்டை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் உலா வந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி இன்னொரு வீடியோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை பார்க்கலாம். இப்போதைக்கு அதிமுகவை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது மட்டும் கூடுவது மட்டும் கிடையாது, ஆதரவுடைய எண்ணிக்கையும் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த ஆதரவுகள் எண்ணிக்கை என்பது அதிகரிப்பதான் நமது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பயத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த பயத்தின் காரணமாகத்தான் திமுக என்ன செய்வது என்று தெரியாமல் பணத்தை வாரி வீசிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். என்னதான் 5000 என்ன 50,000 கொடுத்தாலும் மக்களுடைய மனநிலைமையை பொறுத்து தான் எந்த கட்சிக்கு ஆட்சிக்கு வர முடியும், எந்த கட்சிக்கு வாக்குகளை செலுத்தலாம் என மக்களுடைய மனநிலைமை என்னவாக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் முடிவுகள் என்பது வரும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.